Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி முழு மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். முழு மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ அளவுள்ள வெலை மீன் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம இதை எப்படி முழு மீன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் டு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க மீன்களை இதில் சேர்த்துடலாம். இதில் மசாலா வந்து நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழம்புல வந்து மசாலா அதிகமாக சேர்ப்போம். அதனால தான் நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே விரவி கொடுத்துருவோம். இந்த மசாலா கொஞ்சம் அதில் சேரணும். அதுக்காக வேண்டி அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு இதை ஆயிலில் பொரிச்செடுப்போம். மீன் வந்து ஒரு சைடு ஊறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இடையில வந்து இந்த ஹோல் ஃபிஷ் கறி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு மூணு நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கிறணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். மீனை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை இப்போ வந்து ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுருவோம். மீன் ஆயிலில் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுருவோம். அடுத்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொரிய விட்டுருவோம். செகண்ட் சைடும் நம்ம நல்லா வேக விட்டுட்டோம். இப்போ இந்த மீனை நம்ம எடுத்துருவோம். நம்ம லைட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணால் போதும்.
பாருங்கள், நம்ம மசாலா தடவி அரை மணி நேரம் ஊற வச்ச மீனை பொரித்து எடுத்துக்கிட்டோம். இனி வந்து இந்த முழு மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நான் கடலெண்ணெய் கொஞ்சம், கோல்டு வின்னர் கொஞ்சம் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒன் பிஞ்ச் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது மூணும் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்க்குறேன். சின்ன வெங்காயத்தை நல்லா ஆயிலில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஆயிலில் வதங்கிடுச்சு. இனி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரை கழுகி அந்த தண்ணியும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஆயிலில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். பாருங்கள், தக்காளி மசாலா பேஸ்ட்டு ஆயிலில் நல்லா வதங்கி பச்சை வடையெல்லாம் போயிட்டு எண்ணெயும் மேலே பிரிஞ்சு நிற்கிது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த முழு மீன் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்குவோம். ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூளே எல்லாமே கலந்துருக்கு, நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. குழம்பு மிளகாத்தூளை நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் ஆயிலில் வதங்கிட்டு ஆயிலும் தனியாக பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த முழு மீன் குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். புளி பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு எடுத்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட புளிக்கரைசலை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். புளிக்கரைசலை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுட்டு இந்த முழு மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுட்டோம். இப்போது இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு தண்டு கருவேப்பிலையை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு கொதி வர விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்க இந்த முழு மீன்களை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். மீன்களை சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா வத்திட்டு நல்லா ஆடை விழுந்து நிற்கிது பாருங்கள். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை கூட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட மல்லி இலையும் கசூரி மேத்தியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அருமையாக நமக்கு முழு மீன் குழம்பு ரெடி ஆகிருக்கு. நான் பண்ணியிருக்க இந்த முழு மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.